ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை 10வது பாசுரம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய் முடி நாராயண நம்மாள் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். தொடர்ந்து பாசுரத்திற்கான விளக்க உரை வழங்குபவர் முனைவர் அ.சு. இளங்கோவன் அவர்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
வணக்கம். திருப்பாவையின் 10வது பாடல். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் என்று தொடங்குகின்றது. தனியாக நீயே நோன்பு நோற்று சுவர்க்கம் புகுவதாக முடிவு செய்து விட்டாயா? நம்மோடு சேர்ந்து தவம் செய்கின்ற மார்கழி நோன்பு நோக்கின்ற ஒன்றை விட்டுவிட்டு தன்னந்தனியே உறங்குகிறாயா, தவம் செய்கின்றாயா? நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனே அம்மா, மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாங்கள் வந்தோம், மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று கூறினோம், உன் பெயரை அழைத்தோம், தெருவிலே எல்லாம் பறவைகள் புட்கணங்கள் ஒலி எழுப்புகின்றன, நீயோ வருகிறேன், எழுந்து விட்டேன், வாருங்கள் என்று ஒரு சொல் கூறாமல் படுத்திருக்கிறாயே. தனியாக சொர்க்கம் போகின்ற ஏதேனும் திட்டமோ அது போன்ற கனவோ என்ன இது என்று கேட்கிறார்கள். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். இந்த சொல் ஒருவர் சொல்லுவதற்கு இன்னொருவர் சொல்லுவது மாற்றம் அல்லவா? அந்த சொல்லுகின்ற சொல்லை இன்னொருவர் சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லுவது மாற்றம். இந்த மாற்றம் என்றால் பதில் என்ற பொருள். சொல்லுவதற்கான மாற்றுச் சொல் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறான இந்த சொல் இன்று கன்னடத்திலே மாத்து என்றும் தெலுங்கிலே மாட்லாடுதல் என்றும் இதே சொல் வழங்கி வருகிறதையும் பார்க்கிறோம். இன்றைக்கு மாற்றம் என்பதை ஒன்றிலிருந்து ஒன்றாக மாறுவது என்கின்ற பொருளிலே மட்டுமே தமிழ் கொண்டிருக்கிற பொழுது சொல்லுக்கு சொல் மாற்றி சொல்லுவதுதான் பதில் என்பதற்கான சொல்லாக தென்மொழிகளிலே உள்ள ஒரு அருமையான சொல்லை இங்கே பயன்படுத்தி இருக்கிறார் சூடி கொடுத்த சுழற்கடியாகிய கோதை நாச்சியார். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பொறை தரும் புண்ணியனால். துளசி, கண்ணபிரான் பகவத்கீதையிலே தனக்கு உகந்த பத்திரங்களையும் மலர்களையும் குறிப்பிடுகிற பொழுது துளசியை குறிப்பிடுகிறார் தனக்கு உகந்ததாக. அந்த அருமையான மனம் வீசுகின்ற அவனுடைய தலைமுடியிலே துளசியை சூடியிருக்கிறான். நாற்றத் துழாய்முடி நாராயணன். நாராயணன் என்றால் நீரிலே துயில் கொள்பவன். அதனாலே நீரிலே துயில் கொண்டிருப்பவனாகிய நாராயணன் என்ற பெயர் அவனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நாற்ற துழாய் முடி நாராயணன். துழாய் என்றால் துளசி, அத்துழாய் என்று பெயர் வைப்பதுண்டு என்ற அந்த வைணவ கதைகளிலே வருகின்றது. நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற, நாம் எல்லாம் கூடி அவனை போற்றினால் பறை. பறை என்பது ஒரு இசைக்கருவி. அவனுடைய புகழை சொல்லுவதற்கான கருவி மூலம் அவன் தன்னுடைய அருளை வழங்குவதற்கான அடையாளம் அந்த பறை. பறை என்பது இவ்வாறு மிகச்சிறந்த ஒரு அடையாளமாக இறைவன் தன்னுடைய மிகச்சிறந்த பக்தர்களுக்கு வழங்குகின்ற ஒரு பொருளாக பறை குறிப்பிடப்படுகிறது. எனவே போற்ற பறை தரும் புண்ணியனால், அவன் புண்ணியங்களின் உச்சநிலையிலே இருப்பவன், நம்முடைய புண்ணியங்களை மிகுவிப்பவன், நம்முடைய பாவங்களை நீக்குபவன். எனவே நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தருவான். நீ ஏன் இன்னும் உறங்கிக் கொண்டே இருக்கிறாய்? கும்பகர்ணன் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானும். தூங்குவதிலே மிக அதிக தூக்கக்காரன் என்று கும்பகர்ணனைத்தானே சொல்லுகின்றோம். எனவே நம்மாழ்வார் கூறுவது போல அவதாரங்களிலே மிக நுனித்து சுகித்து அனுபவிக்க வேண்டியது ராமாவதாரம். ராமாவதாரத்திலே தோற்று போகிறான். தோற்று போகிறவருடைய பொருள்களை வென்றவர்கள் பறித்து கொள்வது வழக்கம். எனவே ராமனிடம் தோற்ற கும்பகர்ணனுக்கு உரிய சொத்தாகிய தூக்கத்தை ராமன் கிருஷ்ணன் ஆகியோருக்கு அணுக்க தொண்டராகிய உனக்கு தந்துவிட்டு போய்விட்டானா கும்பகர்ணன் என்று ஒரு வியப்போடு அந்த தோழிகள் அவரை பார்த்து கேட்கிறார்கள். ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே என்று தேற்றமாய் வந்து திறவாய் என்று முடிக்கிறார்கள். மிகச்சிறந்த அணிகலன்களை அணிந்த பெண்ணே, தேற்றம், தேற்றம் என்றால் தெளிவு, தேறு, தேறி தெளிவு பெற்று இந்த வாசலை திற என்று குறிப்பிடுகிறார்கள். இதிலே குறிப்பாக துளசியின் மனம் இருக்கிற இடத்திலே கண்ணபெருமான் இருப்பான் என்பதாலே கண்ணபெருமானிடத்திலே தனியே இவள் அருள் பெற்று விட்டாளோ என்று வெளியே இருக்கிற தோழிகள் இலேசான பொறாமையோடு கேட்பது போல, அந்த கோபிகையோடு அவன் இருக்கிறானோ என பிற கோபிகைகள் கேட்பது போல வைணவ வியாக்கியானங்கள் வரும். ஆயினும் நமக்கு பெருந்துயிலிலே இருக்கின்ற ஒரு இடத்திலே அவரை துயிலில் எழுப்பி மாற்றம் பெற்று அழைத்து செல்ல வேண்டும் என்ற அக்கறையோடு வந்திருக்கிற ஒரு நட்பு கூட்டம் அங்கே தெரிகிறது. அடியார் திருக்கூட்டம் அங்கே தெரிகிறது. மாமாயன் மாதவன் வைகுந்தனை போற்றுவதற்கு கூடி போற்றுவதே இந்த கலியுகத்திலே இருக்கிற சில பக்தி முறைகளிலே சிறந்ததானது. அனைவரும் கூடி அவன் நாமத்தை பாட்டாலும் பேச்சாலும் முழக்கத்தாலும் சொல்லுவதுதான் என்பதால் போற்ற பறை தரும் அந்த புண்ணியனை பாடி நாமும் பறை என்ற இசைக்கருவியோடு அவனுடைய நல்லருளை பெற்று மேன்மை அடைவோமாக. வணக்கம்.